بسم الله الرحمن الرحيم.
மதரசாவில் 7 வருஷம் 10 வருஷம் படித்த மௌலிகளுக்கு என்ன நினைப்பு அப்படின்னா, மதரசாவில் படித்த நாம தான் சரியாக மார்க்கத்தை விளங்குவோம், மதரசாவில் படிக்காதவங்க சரியாக மார்க்கத்தை விளங்க மாட்டாங்க இப்படிங்கிற பெருமை. இந்த பெருமையை பொறுத்த வரைக்குமே இவங்கள்ட்ட இருக்கிறதுனால தான் சத்தியத்தை சொன்னால் இவங்களுடைய காதுகளில் போகிறதே இல்லை. யாரோட உள்ளத்தில் பெருமை இருக்குதோ அவனோட மாயத்துகளை விளங்குவதை விட்டு திசை திருப்பிடுவோம் நல்லா சொல்லி காட்டுறான். 7வது சூறால் 146வது வசனத்தில் நல்லா சொல்லி காட்டுறான். பெருமை ஒரு முஸ்லீம்கிட்ட இருக்கவே கூடாது. ஆனால் பெருமைங்கிறது இவங்களோட உள்ளங்கள் ஆழமாக அடிமனதில் இருக்குது இந்த உலமாக்களுக்கு. அதனால தான் இந்த உலமாக்களுக்கு வந்து எத்தனை செய்திகள் எத்தனை ஆதாரங்கள் வந்து குரான் புரியும், படிப்பறிவு இல்லாத மக்கள்கிட்ட அல்லாஹ் வந்து குரானை வந்து ஓதி காட்ட சொல்லி நபிக்கு கட்டளையிட்டான் புரியும் அப்படின்னு சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்கிறதே இல்லை. வாங்காம அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு அரபி வாசகத்தை எடுத்து இதுக்கு பதில் சொல்லு, இதுக்கு எத்தனை அர்த்தம் இருக்குது தெரியுமா, அரபியில் ஆழமான அறிவு இருக்குதா, அரபியோட சுவை தெரியுமா, அரபி நாணம் இருக்குதா, இப்படி எதிர்கேள்வி கேட்பாங்க. கேட்ட விஷயத்தை விட்டுருவாங்க. கேட்கப்படாத ஒரு விஷயத்தை எடுத்து கேட்கப்படாத ஒரு விஷயத்துக்கு பதில் தருவாங்க இவங்க. அப்போ இவங்களுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்டால், மற்ற மக்களை வந்து மட்டமாக பார்க்கறது. பெருமைனா ரசூல் என்ன சொல்கிறாங்க, சத்தியத்தை மறுப்பது, பிற மக்களை இழிவாக பார்ப்பது, இதுதான் பெருமை. இந்த ரெண்டு குணமும் இவங்கள்ட்ட இருக்கும். சத்தியத்தையும் மறுப்பாங்க, மற்ற மக்களையும் கேவலமாக பார்ப்பாங்க. ஏன்னா உலமாக்கள் அரபி படித்தவங்க எல்லாம் ஒரு அணியிலேயோ ஒரு கருத்தில் இருக்கிறது மாதிரி இவங்களுக்குள்ள கொள்கை வேறுபாடு இருக்கும், ஃபிக்குகளை வேறுபாடு இருக்கும், சட்ட திட்டங்களில் மோதல்கள் இருக்கும். இது அரபி மொழி படித்தவங்க எல்லாம் ஒரு அணியில் இருக்கிற மாதிரி பேசுவாங்க. எல்லாம் போலித்தனமான வாதம். அப்போ இந்த மாதிரி நடவடிக்கை இருக்குது இல்லை, மற்ற மக்களை கேவலமாக பார்க்கறது. இந்த கேவலமாக பார்க்குற நிலைப்பாடு வந்து இவங்கள்ட்ட இருக்கிறனால தான் சத்தியம் உள்ளே போக மாட்டேங்குது. இது யாருடைய குணம்? நபியோடைய குணமா? இது சகாபாக்களுடைய குணமா? நல்லவங்களுடைய குணமா? யாருடைய குணம் இது? இப்லீஸுடைய குணம், பெருமை அடிப்பது. ஃபிரௌனை பற்றி எல்லாம் சொல்லும்போது ஃபிரௌனுடைய பல கேரக்டர் எல்லாம் சொல்லிட்டு பல இடங்கள்ல இருக்கு. அப்போ 43வது சூறால 54வது வசனத்தை எல்லாம் சொல்கிறான், தன் சமூகத்தாரை வந்து லேசாக கருதுனா, அவங்கள எல்லாத்தையுமே லேசாக பார்க்குறான். எந்த அளவுக்கு லேசுனா, நான் தான் பெரியவன், நான் தான் வந்து ரப்பு இப்படிங்கிற அளவுக்கு வந்து அவன் பெருமை அடிக்கிறான். பெருமை அடிக்கும்போது மற்ற மக்களை எல்லாம் லேசாக பார்க்குறான். அவர்களும் வந்து அந்த மக்களும் அவனுக்கு கீழ்ப்படிந்து விட்டார்கள். ஏன்னா அவன்கிட்ட அதிகாரம் இருக்கும்போது, அவன் ஆட்சி இருக்கும்போது மக்களும் கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாங்க. இன்னைக்கு எப்படி வந்து உலமாக்கள் வந்து மற்ற மக்கள் இழிவாக தான் பார்க்குறாங்க. உள்ளுக்கு நாக்குக்குள்ளே வந்து வெண்ணை வச்சுக்கிட்டு உள்ளத்தில் ஒன்றை வச்சு பேசுவாங்க. உள்ளுக்குள்ளே வந்து நாங்கள் தான் மார்க்கோட அத்தாரிட்டிங்கிற மாதிரி நினப்பு வச்சுக்கிட்டு தான் பேசுகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மக்களை லேசாக கருதுறாங்க உலமாக்கள். மக்களும் ஆமாமா நம்மெல்லாம் வந்து மார்க்கத்தை பேச முடியாது, மார்க்கத்தை படிக்கிறதா இருந்தால் 7 வருஷம் வந்து போயிருக்கணும், படிச்சிருக்கணும், மதரசாவில் வந்து தங்கி இருக்கணும், இப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ இந்த மதரசாவில் படித்ததுனால மட்டும்தான் மார்க்கத்தை அறிந்து கொள்ள முடியுங்கிறத அல்லாஹ் எங்கேயுமே விதிக்கல. அல்லாஹ் சொல்கிறது என்ன, நான் விரும்பியவர்களுக்கு நான் நாடியவருக்கு கல்வி ஞானத்தை வந்து வழங்குறேன் அப்படிங்கிறான். அரபி தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, ஒருத்தர் நேரு வழியில் நடக்கணும்னு விரும்புகிறாரு. நேரு வழியில் நடக்கணும் விரும்பும் போது அல்லாஹ் சொல்கிறான்ல, யார் நம்மளுடைய வழியில் வந்து முயல்கிறாரோ நம்மளுடைய பாதையில் வந்து எளிதாக்குவோம் அப்படிங்கிறான். வல்லதீன ஜாகது ஃபீனா நகுதி என்னகும் சுபுலனா, நம்மளுடைய பாதைகளை வந்து எளிதாக்கும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ இந்த உத்தரவாதத்து மேலே நம்பிக்கை உள்ளவங்க அரபி மொழி கற்றுக்க வேண்டாம்னு சொல்லல, அரபி மொழி கற்றுக்கணும். அரபி மொழி தான் நேர்வழிக்கு அத்தாரிட்டின்னு சொல்லாதீங்கிறோம். மதரசாவில் வந்து படித்தவங்க தான் நேர்வழிக்கு அத்தாரிட்டின்னு சொல்லி சொல்லாதீங்க அப்படிங்கிறோம். அல்லாஹ் வந்து அதை ஆதரிக்கல. அப்போ அரபி மொழி தெரிஞ்சாதான் அந்த வார்த்தை விளங்கும்னா அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருவான். நேர்வழி வந்து அரபி மொழி அந்த இடத்துல படித்தாதான் உங்களுக்கு விளங்கும் அப்படின்னா அல்லாஹ் அதை கற்றுக் கொடுத்துருவான், ஏதோ ஒரு வகையில் கற்றுக் கொடுப்பான். இந்த நம்பிக்கை வேணும், அல்லாஹ் மேலே நம்பிக்கை வேணும். மனிதர்கள் மேலே நம்பிக்கை வைக்கும் போது தான் வழிகேடுகள் உருவாகுது. அப்போ இந்த உலமாக்கள் வந்து ஃபிரௌனுடைய வழியில தான் போகிறாங்க. மற்ற மக்களை வந்து இழிவாக பார்க்கறதுனால தான் இவங்க கிட்ட வந்து தெளிவான சிந்தனை இல்லை, நேர்மையான பதில் இல்லை, நல்ல நடவடிக்கை இல்லை, பொறுமை, சகிப்புத்தன்மை, இதில் மற்றவங்களை உபதேசம் பண்ணுவாங்க. இது இவங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. அப்போ கோபம் வரும். இவங்களை குறித்து ஏதாவது கேள்வி கேட்டோம் அப்படின்னா, நான் பெரிய அறிஞன், என்கிட்டே கேள்வி கேட்டியா, என்னுடைய வயசு என்ன, என்னுடைய அரபி நாலேஜ் என்ன, என்னோட அரபி புலமை என்ன, இப்படிங்கிற மாதிரி எதிர்கேள்விகள் கேட்கறது. கேட்ட கேள்வி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டால் நபி பதில் தான் தருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அரபி அல்லாதவங்க இஸ்லாத்தை தழுவி இருக்கிறாங்கல்ல, அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மதிக்கலையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அரபி அரபி அல்லாதவர் இவங்கள வந்து யார் சிறந்தவங்க, யார் அல்லாஹ் அஞ்சி நடக்கிற அவங்க தான் சிறந்தவங்க. இவங்களுடைய பார்வையில் என்ன, இந்த உலமாக்களுடைய பார்வையில் யார் சிறந்தவங்க அப்படின்னா மதரசால 7 வருஷம் ஓதி 10 வருஷம் ஓதி ஆலிம் பட்டம் ஆஃபில் பட்டம் பெற்றவங்க தான் சிறந்தவங்க. அப்போ இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை இல்லையே, இது ஃபிரௌனுடைய நடைமுறை தான் காட்டுது. இன்னும் சொல்ல போனால் இவங்களோட நடவடிக்கையை வந்து இன்னைக்கு சமுதாயத்துக்கு வந்து அதிகமான நன்மைகளை விட அதிகமான தீமைகள் தான் தந்திருக்குது. இந்த மதரசாவில் படித்து ஆணவம் பிடிச்சி இவங்களோட பேச்சுக்கள் பேசும்போது தான் இவங்களால தான் சமுதாய சீர்கேடுகள் அதிகம் உருவாயிருக்கு. இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து பிளவுகள், சமுதாயம் வந்து பிளவுபட்ட சமுதாயமாக இருக்கிறது என்ன காரணம்?
அந்த பிளவுபடுத்துறது இவங்களுடைய வேலையாக தான் இருக்குது. இன்னைக்கு எந்த ஒரு ஜமாத்து, எந்த ஒரு இயக்கம், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுக்கு தலைமையாக வந்து ஒரு மௌலவி தான் இருப்பார், மதரசாவில் படிச்சவர் தான் இருப்பார். உதாரணம் காதியானி எடுத்துக்குவோம், மிர்சா குலாம் அகமது, இவர் மதரசாவில் படித்தவங்க தான். மதரசாவில் படித்தவங்க தான் இந்த ஆயத்துக்கு இதுதான் பொருள். ஈசா நபி குறித்து எடுக்கும்போது பல விஷயங்கள் எடுக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் வந்து நபிமார்கள் வருவாங்களா இப்படிங்கிற விஷயத்தில் எடுக்கிறது யாரு? சாதாரண மக்களா, ஆலிம்களாகி நீங்களா? ஹாத்தமுன் நபி, ஹாத்தமங்கிற என்ன அர்த்தம்? இறுதின்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு வந்து தனியான அர்த்தம் இருக்குது, சிறப்புன்னு அர்த்தம் இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை பேசி மக்களை வழிகெடுத்தது எல்லாம் மதரசால பட்டம் பெற்றவங்களா, மதரசால பட்டம் பெறாத சாதாரண மக்களா? யாருனால இந்த சமுதாயத்தில் அதிகமான குழப்பங்கள் வந்திருக்குது? அதிகமான குழப்பங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சமுதாயத்தை வந்து இந்த ஆலிம்களால தான் வந்திருக்குது. பரேல்வி ஆகட்டும், காதியானி ஆகட்டும், தேவ்பந்தி ஆகட்டும், டிஎன்டி எல்லாமே இந்த பிரிவினைகளை ஆதரிக்கிறவங்க யார்? எல்லாம் இந்த மௌலவிகள் தான். அப்போ இந்த மௌலவிகள் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து முஸ்லீமாக இருக்கிறது அப்படின்னா அதுக்குரிய பண்பு என்ன, அதற்குரிய விஷயம் என்ன? இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எப்படி இருந்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்புறம் வந்து சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, இதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆலிம்கள்னா தனியான ஒரு இனம், நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், அதுதான் உங்கள் மீது கடமை, நாங்கள் வந்து தப்பாக சொன்னாலும் நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது இப்படிங்கிற அடிப்பு. உங்களுக்கு என்ன கேள்வி கேட்டால் உனக்கு என்ன தெரியும், அரபியில் வந்து படிச்சிருக்கியா இப்படிங்கிற அடிப்படையில் கேட்குறதாம். மற்ற மக்களை வந்து இழிவாக பார்க்கறது, இழிவாக பார்க்கறது. இந்த கேரக்டர் பார்த்தா ஃபிரௌனுடைய குணம், அதே மாதிரி இப்லீஸ் வந்து அப்படிதான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை இழிவாக பார்த்தான், பெருமை அடித்தான், அவனுடைய நிலை வந்து இறங்கி தானே போச்சு. அது மாதிரி இந்த உலமாக்கள் வந்து சரியான பாதைக்கு எப்போ திரும்புவாங்கன்னா அரபி ஆணவம் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு குரானை படிங்க, மக்களுக்கு எப்படி போதிக்கணும் புரியுங்க, குரான் புரியும், படிங்க, குரான் புரியும். புரியாத விஷயங்கள் எங்ககிட்ட வந்து கேளுங்க, எங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது, நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்போம், அதில் தவறு இருந்தால் நம்ம திருத்திக்குவோம் இப்படிங்கிற அடிப்படையில் எப்போ பிரச்சாரத்தை அமைக்கிறாங்களோ அப்போ நல்ல உலமாக்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூதருடைய கேரக்டர் எப்படி இருந்திருக்கு, 3வது சூரா 75வது வசனம் எல்லாம் சொல்லி காட்டும் போது அவங்கக்கிட்ட வந்து வேதமுடையவரில் சிலர் இருக்கிறாங்க, அவங்ககிட்ட நீ ஒரு குவியிலே கொடுத்தாலும் பொற்குவியிலே கொடுத்தாலும் ஒரு குறையும் இல்லாமல் வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. அவர்கள் சிலர் இருக்கிறாங்க, அவரோட ஒரு காசை ஒரு தீனாரை ஒப்படைச்சாலும் நீர் அவரோட தொடர்ந்து நின்று கேட்டாலும் ஒழிய அவர்களை திருப்பி தரமாட்டாங்க. அதற்கு காரணம், பாமரர்களிடம் நம்ம எதை கைப்பற்றி கொண்டாலும் நம்மை குற்றம் பிடிக்க அவர்கள் வழி இல்லை என்று அவர்கள் கூறுவதுதான். பாமரர்கள் விஷயத்தை அவங்க எப்படி எடுத்திருக்கிறாங்க? பாமரர்கள் வந்து அவங்க விஷயத்தை நம்ம ஏமாத்தினாலும் நம்மளை வந்து குற்றம் பிடிக்க முடியாது. அப்போ இழிவாக பார்க்குறாங்க. அப்போ இழிவாக பார்த்து அவங்க நடவடிக்கை எப்படி அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து குரானுக்கு வந்து நேரடியாக இருக்குல்ல, யூதருடைய கேரக்டர் என்ன, ஒரு முஸ்லீமுடைய கேரக்டர் என்ன, இதெல்லாம் தெளிவாக இருக்குது. அப்போ வந்து யூதர்கள் இந்த மாதிரி வந்து ஏமாத்து வேலைகள் பண்ணுறது. அப்போ வந்து அறியாத மக்களை அறியாத மாதிரி அப்படியே நடத்திட்டு போகிறது. அறியாத மக்கள் குரானோட அறிவை கொடுத்தா அதில் எல்லா அறிவும் இருக்குது. உலகம் படைக்கப்பட்டது எப்படி, அழியக்கூடியது எப்படி, வாழ்க்கைக்கு தேவையானது எப்படி, எல்லா விஷயங்களும் இருக்குது. அப்போ வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு அப்போ யூதர்கள் மாதிரி அதை ஃபிரௌன் மாதிரி நடவடிக்கை அமைச்சிக்கிட்டு இவங்க மூலமாக சமுதாயம் எப்படி எழுச்சி பெறும்? இன்னும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் 5வது சூறால 18வது வசனம், யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நாங்கள் அல்லாவின் குமாரர்கள் என்றும் அவனுடைய நேசர்கள் என்றும் கூறுகிறார்கள். அப்படியாயின் உங்கள் பாவங்களுக்காக உங்களை அவன் ஏன் வேதனைப்படுத்துகிறான்? அப்படியல்ல, நீங்கள் அவன் படைத்தவற்றை சேர்ந்த மனிதர் தாம் என்று நபியை நீங்க சொல்லுங்க. தன் நாடியவர்கள் அவன் மன்னிக்கிறான், தண்டிக்கவும் செய்கிறான். அப்ப இந்த வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து யாருக்கு வந்து ஒரு விஷயத்தை நாணத்தை கொடுக்குறானோ அந்த நாணம் பெற்ற மக்களை வந்து இவங்க மதிப்பாங்களான்னு மதிக்க மாட்டாங்க. இவங்க மொழியில படிக்கணுங்குவாங்க. இவங்க மொழி என்ன? அரபி. அப்போ அரபி மொழியில படித்தாதான் வந்து நாங்கள் வந்து உலமாக்கள், நாங்கள் நபிமார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதில் ஏமாத்து வேலை. இந்த மாதிரி ஏமாத்து வேலையை தான் வந்து அவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க யூதர்கள். நாங்கள் வந்து அல்லாஹ்வுடைய குமாரர்கள் இப்படின்னாங்க. அல்லாஹ்வுடைய குமாரர்கள் அப்படிங்கும்போது ஏன் வந்து உங்களை தண்டிக்கிறான், ஏன் வந்து அல்லாஹ் வந்து உங்களை தண்டித்து வந்து பல விஷயம் செஞ்சான் இப்படிங்கிற விஷயத்த அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்களும் மனுஷங்க தான், நீங்களும் சாதாரண மனுஷங்க தான், அவன் படைச்ச படைப்பில் சாதாரண மனுஷங்க தான். அப்போ உலமாக்கள் அப்படிங்கிறவங்க நீங்கள் படிச்சிருந்தாலும் என்ன கிரேடு ஏறிடுச்சா? இப்போ நபிமார்கள் அப்படின்னா நபிமார்களுடைய அந்த பண்பு உங்கள்கிட்ட இருக்குதா, ஃபிரௌனுடைய பண்பு இருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது ஃபிரௌனுடைய பண்பு தான் அதிகமாக இருக்குது. அப்போ அதிலிருந்து இவங்க மீளணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த அரபி வந்து ஆணவத்தை விட்டொழிச்சாதான் இவங்களுக்கு ஒரு விடுதலை இதுலேருந்து கிடைக்கும். இல்லை இது நோய் மாதிரி ஆயிடுது, இது பைத்தியம் மாதிரி ஆயிடுது. அரபிங்கிறது ஒரு பைத்தியம் மாதிரி ஆயிடுது. அப்போ இது விளங்கணும் அப்படின்னா மக்களை மதிக்கணும், மக்களை இழிவாக பார்க்கக்கூடாது. இந்த பண்புக்கு வந்தாங்கன்னா இவங்க உண்மை விளங்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தருவான்.
الحمد لله رب العالمين. الرحمن.